அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒய்டி ஸ்டுடியோவில் இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. யாரும் பேனிக் ஆக வேண்டாம். இதெல்லாம் வந்து YouTube சைடு ஏற்படுற ப்ராப்ளம் தான். இது போல் நிறைய விஷயங்கள் வந்து YouTube சைடில் ரீசன்ட் டேஸில் வந்திருக்கு. உங்களுக்கு யூடியூப்பில் வியூஸ் போகலன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கும் YouTube சர்வர் ப்ராப்ளம் தான். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக சரியாகிடும். சில சில பேர் பார்த்தீங்கன்னா லைவ் போடும்போது நிறைய கமெண்ட்ஸ், நிறைய லைக் வந்து முன்னாடி வந்துட்டு இருந்தது, இப்போ வரலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட் இஷ்யூவால் நமக்கு வந்து வர கமெண்ட் கூட நமக்கு காட்ட மாட்டிருக்கு. அதுக்காக உங்கள் சேனல் வியூஸ் போகலன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக லேட்டாக அப்டேட் ஆகும். ஸோ என்னுடைய சேனலுக்கும் அப்படிதான். நான் இன்னைக்கு வந்து என்னுடைய வியூஸ் போகலை அப்படின்னு நினச்சின்னா ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு என்னுடைய வியூஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வியூஸ் போயிருக்கு சடனாக வந்து டிக்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து ஷார்ட்ஸுக்கு நடந்திருக்கு, லைவுக்கும் நடந்திருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்ம லைக் பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுட்டு இருக்கும்போதே டிக்ரீஸ் ஆகும். ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா இது யாருமே வந்து அன்லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிக்ரீஸ் ஆகுது. ஸோ இது போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து யூடியூப்பே சரி பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக நம்ம சேனலை பார்த்து மானிடைசேஷன் வாங்கினவங்களை நீங்கள் வந்து அவங்களுடைய ரிவ்யூ மாதிரி ஒரு வீடியோவை சின்னதாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் monetisation problem, YouTube channel start இது போன்ற விஷயத்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் அப் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நேற்றுக்கு கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். ஒரு மானிட்டைசேஷன் பாலிசியால் ஒரு சேனலுக்கு மானிட்டைசேஷன் போயிடுச்சு. ஸோ அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்ன நான் புதுசாக உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, ஃபஸ்ட்டு இவங்க என்னுடைய மெம்பர்ஷிப். ஸோ இவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டை நீங்கள் கேளுங்க.
ஆ மேம், இது நான் பண்ணுறேன் மேம். இப்போ எனக்கு ஒரு நெக்ஸ்ட் வீக்குக்கு two day two three days கழிச்சு தான் வீடியோ எடுக்க வராங்க. அப்போ நான் இதை பண்ணுறேன். ரொம்ப thanks ma'am. அப்புறம் உங்களுக்கு ஒன்று சொல்லணும், எனக்கு பணம் வந்துருச்சு மேம். நைன் தௌசண்ட் ருபீஸ் இன்னைக்கு தான் வந்துச்சு. ஒரு ரெண்டு மணிக்கு தான் நான் பார்த்தேன். ரொம்ப thanks ma'am உங்களுக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவங்க என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட வந்தாங்கன்னா, இவங்க வந்து ஆட்சென்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப லாங் டேஸாக அவங்க டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணாமல் இருந்தது. ஸோ இது எல்லாமே பே சரி பண்ணி டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணி இப்போ அவங்க அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது போல் உங்களுடைய ஆட்சென்ஸ் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் க்யூர் பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யூடியூப் ஸ்டார்ட் முதல் மோனிடைஸ் வரை எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லுங்கள். Copyright issues, next copyright strike இதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணணும் அதை பற்றி உங்களுக்கு தெரியலனா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த அப்டேட்டையும் நீங்கள் பார்த்துட்டு போங்க.
ஒய்டி ஸ்டுடியோவில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. Comments and channel info viewing issue இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய கமெண்ட் செக்ஷனும் அண்டு இன்ஃபோ செக்ஷனும் ஒர்க் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய shorts and long video live இது எதுலேயுமே கமெண்ட்ஸ் சில கமெண்ட்ஸ் சில பேருக்கு ஓப்பன் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இது யூடியூப் சைட்லேயே வந்து சரி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு உங்களுடைய சேனல் இன்ஃபோ வந்து ஒர்க் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. சேனல் இன்ஃபோனா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க, யூவை டச் பண்ணிக்கோங்க, உங்களுடைய சேனலுடைய டேஷ்போர்டை டச் பண்ணிக்கோங்க, இதில் இந்த பென்சில் குறியை டச் பண்ணிக்கோங்க. நேமு, ஹேண்டிலு, சேனலு, டிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் வந்து சரியாக லோட் ஆகலை அண்டு ஒர்க் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் யாரும் வந்து வரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ இது ஜஸ்ட்டு சிம்பிள் தான். இது யூடியூப் சைடே சரி பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது போன்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு இந்த வருஷத்துக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரிஞ்சுக்க monetization two thousand twenty five அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக அந்த பிளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ க்ரியேட் பண்ணி தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய், அதாவது ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.